ஆனா நினைக்க மாட்டீங்கன்னு எனக்கு ஒரு எண்ணம். ஏன்னா என் இன மக்கள் பாரு, மேடையிலே 4 பேர் பேசிட்டே இருக்காங்க. என் இன மக்கள், என் சமுதாய மக்கள் ஒரே குறிக்கோளே இருப்பாங்க. என்ன பேசுறாங்கன்னு கேட்கறதுக்காக வந்த கூட்டம் தான் இந்த இன மக்கள் 24 மணி தெலுங்கு செட்டியார். வேற கூட்டம் இல்ல. இப்ப கூட பாருங்க, கை தட்டுறது பாதி பேர் தான் தட்டுறாங்க, பாதி பேர் தட்ட மாட்டேன்றாங்க. இது எதுக்குடா இவன் பேசுறது கை தட்டணும்? உங்களுக்கெல்லாம் கை தட்டுறதுக்காக, கை தட்டுனா டெய்லி ஒரு 100 தடவையாவது கை தட்டுனா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். கை தட்டுறது அவ்வளவு மகிமை இருக்கு. அந்த கை தட்டுறதுக்காக உங்களுக்கெல்லாம் பெரிய போட்டி வைக்க போறேன். நான் எந்த ஊருக்கு போனாலும், எந்த ஊர்ல கூட்டம் போட்டாலும் கூட, எந்த ஊருக்கு போனாலும், ஒரு சின்ன ஊர்ல ஒரு 50 பேர் ஒரு 100 பேர் கலந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஊர்ல போய் கூட்டம் போட்டாலும் கூட எங்கெல்லாம் எப்படி இந்த தமிழகத்திலே 400-500 ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மளுடைய இனம் அப்படிப்பட்ட எந்த கூட்டத்துக்கு போனாலும் சரி, காமாட்சி நாங்க 500 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கு தமிழகம் எங்கே நம்ம குடிபெயர்ந்துட்டோம். எல்லா ஊர்லயும் காமாட்சியை தான் வழிபடுறோம். அப்படி காமாட்சியின் தாயாக, திருவுருவங்களாக, அக்கா தங்கைகளாக, எங்களை காக்கின்ற தெய்வங்களாக பெண்கள் தான் அதிகமாக வர்றீங்க. நீங்க தான் எங்களை காக்கின்ற தெய்வங்கள் தாய்மார்கள் எங்களுக்கு. எந்த கூட்டத்தில் பார்த்தாலும் சரி பெண்கள் தான் அதிகமா இருக்கீங்க. ஏன் ஆண் குறைகிறீங்கன்னு தெரியல. பெண்கள் அனுப்பிச்சுட்டு நான் அவங்க வரேன்னு நம்ம எங்களுடைய அரசர்கள்லாம் வந்து சொல்லிடுறாங்களா என்னமோ தெரியல. மிக சிறப்பாக இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறீங்க. ரொம்ப நேரம் நீங்க உட்கார்ந்துருக்கனால உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய போட்டி. ஏன்னா நீங்க சோர்வாயிடக்கூடாதுங்கிறதுக்காக முதல்ல சிறிய போட்டி, கைத்தட்ட போட்டி தான். இந்த போட்டியில ஜெயிக்கிற குழுவுக்கு 10,000 ரூபாய் நம்ம அண்ணன் நடராஜனே பணம் அங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து கொண்டு வந்திருக்கிறாரு. போட்டியில ஜெயிக்கிறவங்களுக்கு கொடுத்துருவாரு. 10,000 ரூபாய் கொண்டு வந்திருக்காரு. என்ன போட்டின்னு சொன்னா, இந்த பக்கம் இருக்கிற முதல்ல ஆண்கள் கை தட்டணும். அப்புறம் நீங்க நிப்பாட்டின பிற்பாடு, நான் நிப்பாட்டுன்னு சொன்ன பிற்பாடு இந்த பக்கம் இருக்கிற பெண்கள் கை தட்டணும். யாரு போட்டியில மிக அதிகமாக சோர்வு இல்லாம கடைசி வரை கை தட்டுறாங்களோ அவங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துறோம். நீங்க பிரிச்சு எடுத்துக்கங்க, சரியா? இப்ப போட்டி ஆரம்பமாக போகிறது. முதல்ல எங்களுடைய ஆண் சிங்கங்கள் இப்படை தோற்கும் எப்படை ஜெயிக்கும் சொல்ற ஆண் சிங்கங்கள் பூரா கை தட்டுங்க பாப்பா. பின்னாடியே தட்டலாம். பின்னாடி தட்டலாம். சிறப்பு சிறப்பு. தட்டிட்டு உங்க லிஸ்ட சேர்த்துக்குவோம். ஆமா.
ஆமா, அதே மாதிரி இப்ப இந்த பக்கத்துல இருக்கின்ற காமாட்சி தாய்கள் பூரா கை தட்டுங்க பாப்பா, நல்லா சொல்லு. சூப்பர், வேகமா தட்டுங்க. ரொம்ப சிறப்பு, மிக அருமையாக கை தட்டுறீங்க. போதும். என்னன்னா இப்ப ரெண்டு பக்கம் பாக்குறப்ப சரளமா கை தட்டுறதுனால போட்டி டிராவல முடிஞ்சுச்சு. அதனால கொண்டு வந்த பணத்தை அவர் கொண்டு வர்றாரு திருப்பி. ஏதாவது பாரம்பரியம் அம்மா இந்த மாதிரி நடுவில் உட்காந்துட்டு அங்கே திரும்பிட்டு பேசிட்டு உட்காந்து சேர நேரம் போடும். ஒரு 10 நிமிஷம் நான் சொல்றதை கேட்டு அப்புறம் வீட்டுக்கு போங்க. 10 நிமிஷம் வந்து தயவு செய்து பேசாம இரு. தம்பி அப்புறம் வாங்கிக்கலாம்டா கண்ணு. 24 மனை தெலுங்கு செட்டியார் என்பது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். காஞ்சி மாநகரத்திற்கு வடக்கிருந்து வந்து அதன் வாய்த்தண்டலாக திருநெல்வேலி கன்னியாகுமரி வரை நம்ம ஆட்கள் கன்னியாகுமரியில, திருநெல்வேலியில, உடையார்பட்டியில, நரசிங்கபுரத்துல நம்ம ஆட்கள் கோயில் கட்டி அங்கேயும் நம்ம ஆட்கள் இருக்கிறாங்க. தூத்துக்குடி கடற்கரை பக்கத்துல 7-8 தெருவு 3000 குடும்பங்கள் நம்ம ஆட்கள் காமாட்சி அம்மன் கோயில் கட்டி இருக்கிறாங்க. நம்ம ஆட்கள் இல்லாத பகுதியே இல்லை. இவங்க ஊர்ல பாத்தீங்கன்னா மாட்லாம்பட்டியில ஒரு ஆட்கள் கூட வேற ஆட்கள் கிடையாது. 4000 வீடுகள் வரிசையா ஒண்ணு சொன்ன மாதிரி விடிஞ்சு எந்திரிச்சா டீ கடையில நம்ம ஆளுங்க தான் ஒரு 100 பேர் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி தமிழ்நாடு முழுவதும் மிக அதிக ஜனத்தொகை கொண்டது. நம்ம ஏன்னா வெளியே வரதில்லை. நமக்கு ஆரம்பத்திலேயே நம்ம கையில திராசை கொடுத்துட்டான். ஒரு வர்த்தகர் என்ற திராசை ஆரம்ப காலத்திலே நம்ம கையிலே ஒப்படைத்து 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் அத்தனை பேரும் அமைதியானவர்கள், நீதிமான்கள், நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள், சென்றடமெல்லாம் பேரும் புகழோடு இருப்பவர்கள் என்று எடுத்துக்காட்டுவதற்காகத்தான் நம்ம அந்த திராசை கொடுத்தாங்க. அருப்புக்கோட்டையில ஏறத்தாழ ஒரு 50 கிராமங்களுக்கு நான் போயிருப்பேன். நான் எல்லா இடங்கள்லையும் அந்த காலத்துல பிரிபடாத மதுரை மாவட்டம் ஒண்ணுதான் இருந்துச்சு. மதுரை மாவட்டத்தை சுத்தி ஒரு 100, 150 கிராமங்களை நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க. விருதுநகர் சீமையில, சிவகங்கை சீமை, விருதுநகர் மாவட்டத்துல அந்த பகுதியில இருக்கின்ற தேவமார்கள், ஷெட்யூல் கேஸ்ட் அத்தனை இனத்துக்கும் நம்ம ஆட்கள் ஒரு 7-8 குடும்பம் தான் இருந்திருக்காங்க. 7-8 குடும்பங்கள் சொல்லக்கூடிய ஊர் செட்டியார், ஊர் செட்டியார், ஊர் நாட்டாமை, அந்த செட்டி வம்சத்தை சேர்ந்தவர்கள் சொன்னால் திருவிழா கொண்டாடுவோம், சொல்லாவிட்டால் திருவிழாவை நிப்பாட்டுவோம் என்று செட்டியார்களை தலையில் தூக்கி ஆடிய காலம் நம் காலம். இன்னைக்கு அந்த ஊர்ல போனா அவ்வளவு ஒரு கட்டுப்பாடு, எந்த ஊர்லயும் சரி. இதை உதாரணத்துக்கு சொல்றேன். அதே மாதிரி இன்றைக்கு நடந்த எம்பி எலெக்ஷன்ல எல்லா பேரும் பார்த்திருப்பீங்க. 40 தொகுதி, 30 29 தொகுதியில டிஎம்கே வின்னிங்ல வருது. ஒரு தொகுதியில பிஜேபி அன்புமணி ராமதாஸ் ஒய்ஃபு அவங்க வின்னிங்ல வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் வின்னிங்ல வர்றாங்க? தருமபுரி மாவட்டத்துல 6 எம்எல்ஏ தொகுதி, 5 எம்எல்ஏ தொகுதியில வன்னியர் பெல்ட் இனத்தார் ஜாஸ்தி. அவங்க பூரா ஓட்டு போட்டு அன்புமணி ராமதாசுடைய மனைவிய முன்னுக்கு கொண்டு வராங்க. ஆனா அரூர் தொகுதியில போட்டாயா நம்மாளுக ஓட்டு உதயசூரியனுக்கு அதுக்கு 40,000 பேர் அரூர்ல சுத்தி. அந்த அரூர் தொகுதியில் ஓட்டு விழுகலைன்னா உதயசூரியன்ல அன்னைக்கு பிஜேபி ஜெயிச்சிருக்கோம், உதயசூரியன் ஜெயிச்சு 40 சீட்டு வந்திருக்க முடியாது, ஒரு சீட்டு காலியாயிருக்கும். ஏன் இதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த அப்படிப்பட்ட தருமபுரி மாவட்டத்தில் ஒரு 2 லட்சம் பேர் இருக்கிறாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் இருக்காங்க. நாம சொல்றோம் இல்லைன்னு. இன்றைக்கு கூட பத்திரிகை நிருபர் நம்மளுடைய சன் டிவியில இருக்கவர் அவர் சொல்றாரு, நான் 16 வீட்டுக்காரன், அவர்லாம் எந்த கூட்டத்துக்கு வந்ததில்லைங்கிறார். இப்படி முகம் காணாத தெரியாதவர்கள் எத்தனையோ பேர்கள் நம் இனத்தவர்கள் ஊர் ஊரா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் இருக்கிற 234 தொகுதியில 150 தொகுதி. ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கணும்னா 10 ஓட்டுல ஜெயிக்கலாம், ஒரு ஓட்டுல ஜெயிக்கலாம். ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஜெயிக்கணும்னா 10 ஓட்டுல ஜெயிக்கலாம், ஒரு ஓட்டுல ஜெயிக்கலாம். ஒரு சேர்மன் ஜெயிக்கணும், அண்ணா அண்ணா அப்புறம் பேசிக்கலாம், அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. ஒரு சேர்மன் ஜெயிக்கணும்னா அதே மாதிரி 50 ஓட்டுல 100 ஓட்டுல ஜெயிக்கலாம். நான் எலெக்ஷன் நின்று ஜெயிக்கிறப்ப 234 ஓட்டுல தான் ஜெயிச்சேன். என் ஏரியா வார்டுல ஒரு ஓட்டுல 2 ஓட்டுல ஜெயிச்சவன்லாம் இருக்கான், காசு போட்டு ஜெயிச்சவன்லாம் இருக்கான். அப்படிப்பட்ட இடங்கள்ல நம் இன மக்கள் இல்லாத இடங்களே இருக்கின்றமா? எந்த இடத்துல இப்ப இன்றைக்கு ஆலாந்துறை எடுத்துக்கோங்க, சுண்டக்காமுத்தூர் ஆலாந்துறை பேரூராட்சி. இந்த பேரூராட்சியில 8000 வாக்காளர்கள் நம்மால் இருக்கிறாங்க. 8000 வாக்காளர்கள் 2000 இப்பதான் பணம் ஆயிப்போச்சு. 2000 நம்ம 8000 பேரும் பணம் வாங்காம ஓட்டு போட்டு 2000 பேருக்கு பணம் கொடுத்தோம்னா நம்ம தான் பேரூராட்சி சேர்மன். இப்படி 234 தொகுதியில 634 பேரூராட்சியில 2000 சொச்சம் பஞ்சாயத்து போர்டுல நம்ம ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? எல்லா ஊர்லயும். இதை விடுங்க, மகாராஜபுரத்துல இதுவரையும் பிரசிடென்ட் நம்மால தான். அருப்புக்கோட்டை தொகுதியில கிட்டத்தட்ட 4-5 பேர் நம்ம ஆளுங்க தான் அருப்புக்கோட்டை தொகுதியில பிரசிடென்ட். இப்ப இருக்கிறாரு திரு சேதுபதினு சொல்லி நம்ம பொதுச் செயலாளர் போட்டிருக்கோமே, அவர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட். அவர் ஊர்ல கிட்டத்தட்ட 5000 6000 பேர் ஒரே ஊர்ல இருக்காங்க, நம்ம ஆட்கள் மட்டும் இருக்காங்க. இப்படி 40 லட்சம் ஜனத்தொகையை கொண்ட நம் இன மக்கள் அரசால் எந்த விதமான அங்கீகாரம் கிடைக்காமல் புறக்கணிக்கப்படுகிறோம். வர்றாங்க நம்ம ஆட்கள் எம்பி ஆகுறாங்க. சுகவனம் எம்பி ஆனாரு, இன்னொருத்தர் ஜெயராம் துணை சபாநாயகர் ஆனாரு, உடுமலை ராதாகிருஷ்ணன் மந்திரி ஆனாரு, கேசிபி எம்பி ஆனாரு, கலைஞர் கூடயே இருந்தாரு, தலைவர் கூடயே இருந்தாரு, என்ன சொன்னாலும் கேட்டாரு, சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினராக இருந்தாரு.
இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் முக்கியமானவர்களெல்லாம் அரசு பதவியில் இருந்தால் கூட நம் இனம் இன்று வரை பின்தங்கிய போகுது. நல்லா படிக்கிற பிள்ளைங்க நிறைய இருக்கு, யாருமே வர்றதில்ல. IPS IAS இருக்கோம் நம்ம 43 மாவட்டங்கள் இன்றைக்கு சொல்லிக்கக்கூடிய அளவில் இந்த கோவை மாவட்டத்தில் சூப்பரண்டா போலீஸ் டிஸ்ட்ரிக்ட் ஒரு அதிகாரி என்று சொல்லக்கூடிய அளவில் யாராவது இருக்கிறோமா? இந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, 43 மாவட்டங்களிலுமே தொடர்ச்சியாக யாருமே வருவதில்லை. டாக்டருக்கு படிங்க, வக்கீலுக்கு படிங்கன்னு சொல்ற முடிஞ்சு வக்கீலுக்கு படிக்கிறோம். ஜுடிஷியல்ல யாராவது ஜட்ஜா இருக்கிறோமா? எல்லா கம்யூனிட்டியும் இருக்காங்க, எனக்கு தெரியும். ஹைகோர்ட்ல இருந்து, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இருந்து, டவுன் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வரையும் எல்லா சாதியினரும் ஜட்ஜா இருக்காங்க. நம் இனத்தவர்கள் இவ்வளவு பேர் இருந்து அறிவால், திறமையால், தகுதியால், படிப்பால் எல்லா வகையிலும் முன்னுக்கு இருந்தும் கூட ஒரு அரசு அங்கீகாரம் இல்லாத காரணத்தினால் நாம் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. அதற்காகத்தான் நான் எல்லா இடங்களிலும் சென்று நம்ம பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைகள்லாம் ஒரு மாவட்ட வாரியாக நம்மளும் ஒரு அமைப்பை போட்டு அதில் மாவட்ட இளைஞரணி, மாவட்ட மகளிர் அணி, மாவட்ட செயலாளர் என்றால் உங்களுக்கு போன வருஷம் மட்டும் கல்வி உதவி மட்டும் ஒரு 80-90 லட்ச ரூபா கொடுத்துருப்பேன். இப்போ உங்க ஊருக்கு கூட வந்தேன், குணா உமேஷ் சொன்னது கொடுத்தேன். நான் பேக்கு மட்டும் கிட்டத்தட்ட 40,000 பேக் கொடுத்துருப்பேன், டிஃபன் பாக்ஸ் கொடுத்துருப்பேன். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், நிச்சயமாக நான் நல்லா தான் இருக்கேன். கடவுள் வந்து நான் வந்த யார் எல்லாருக்குமே சொல்றேன், யார் ஒருவர் செய்கின்றார்கள் என்றால் அவர் அண்ணன் தான் ஒருத்தர் தான் பேசுறார். அதற்காக அவர் பணம் இழப்பு கிடையாது. ஒருவருக்கு உதவி மகளிர் அணிகளை ஏன் 20 to 40 வயசு வரை உள்ள மகளிர் அணிகள் வாங்கள் என்றால், இளைஞர்கள் வாருங்கள் என்றால், இவர்களெல்லாம் போர்ப்படை தளபதியாக இவர்களுக்கெல்லாம் பயிற்சி முகாம் வைக்க போறேன் நான். இவங்கெல்லாம் நம் ஆட்களுக்கு எந்த இடத்துல தமிழ்நாட்டில் எந்த இடத்துல ஒரு பிரச்சனைனாலும் கிட்டத்தட்ட 1000 இளைஞர்கள் அந்த இடத்துல பேண்ட் சட்டை ஒயிட் ஷூ போட்டு எங்க இனம் என்று 1000 பேருக்கு எடுத்தோம்னா ஒரு 500 பேராவது அந்த இடத்துல வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த இளைஞர் படையும் மகளிர் படையும் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரும்பாடு இந்த கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே அதான். மகளிர்கள் ஒரு 100 பேர் போய் எங்க ஆட்கள் செய்ததுதான் நியாயம் என்று வாதாடுகின்ற பொழுது அரசு தரப்பா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அதை கேட்கக்கூடிய கவனம் வரும் என்பதற்காகத்தான் மகளிர்களும் அந்த படையை உருவாக்க வேண்டும், அவர்களும் நம் இனத்திற்காக பாடுபட வேண்டும் என்று 20 to 40 வயசு கூடிய விரைவில் இப்ப பொள்ளாச்சியிலே நடந்த கூட்டத்திலே ஒரு 300 பேர்களுக்கு மேல் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த கூட்டத்திலும் ஒரு 200 பேருக்கு மேல் தேர்வு செய்து தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், ஒசூர் பகுதியிலே ஒரு 300 பேர்களுக்கு மேல் தேர்வு செய்து தெற்கில ஒரு 300 பேர்கள் என்று ஒரு 1500 பேர்கள் எடுத்தால் 1000 பேர்களாவது நம் இடத்தை காக்கக்கூடிய பாதுகாவலராக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையிலே இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். நீங்க எவ்வளவு வேணாலும் சம்பாதிங்க, உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், படிப்பு, குடும்பம், வீடு, வாசல், கார் எல்லாமே வசதியை தேடுங்கள். எவ்வளவு ஒரு குறிப்பிட்ட வசதிகள் தேடுகின்ற பொழுது கூட எவ்வளவு மாடா மாளிகை, எவ்வளவு பெரிய பங்களா, கிட்டத்தட்ட ஒருத்தர் சொன்னா, நான் ஆஸ்பத்திரியில போய் படுத்திருக்கப்ப பெரிய ரிலையன்ஸ் நம்ம டாட்டாவுடைய ரத்தன் டாட்டா அவர் தான் அந்த கம்பெனியை 3 லட்சம் கோடிக்கு பெரிய கம்பெனியை உற்பத்தி பண்ணார். 92ல லாஸா போன அந்த நிறுவனம் ரத்தன் டாட்டானால மிகப்பெரிய கம்பெனி ஆச்சு. அவர் தான் ஆஸ்பத்திரியில போய் படுத்திருக்கப்ப சொன்னாரு, என்னுடைய வலி இந்த பணம் தாங்குமா? எனக்கு இருக்கிற உபத்திரத்தை பணத்தை கொடுத்தால் யாராவது வாங்கிக் கொள்வார்களா? அவரவர்களுக்கு வருகின்ற வியாதியும் அவர்களுக்கு வருகின்ற நோய்களும் நிச்சயமாக அவர்களாகத்தான் அனுபவிக்க வேண்டும். பணத்தால் எதையும் விலைக்கு வாங்க முடியாது என்று சொன்னார். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த காலத்தில் கர்ண மகாராஜா என்ன கொடுப்பான், எதை கொடுப்பான், இன்னும் கொடுப்பான், வேண்டுமென்றால் தன் உயிரையும் குருதியால் கொடுப்பான் என்று வாத்தியார் பாடி வச்சாங்க. கண்ணன் கேட்டார் அவதாரத்தை எடுத்து, அவருக்கு தான் கொடுத்தார். உலகளந்த அவதாரத்தை கர்ண மகாராஜாவுக்கு தான் கொடுத்தார். இப்ப நாம் எல்லாரும் சம்பாதிங்க, 90% உங்களுடைய லைஃப் குடும்பத்துக்காக பாடுபடுங்கள். நிச்சயமாக நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேளுங்க. சில பேர் சொல்லுவாங்க, உனக்கு எத்தனை பிள்ளையா? அட போப்பா, எனக்கு 2 பொம்பளை பிள்ளை, எனக்கு வாரிசே இல்லைம்பாங்க. 3 தலைமுறைகளுக்கு மேல் அந்த வாரிசு வாரிசுன்னு அப்புறம் உங்கள் பேரு சொல்லுமா? இவர் தான் எனக்கு எங்க தாத்தா பேரு தெரியும், அவர் தாத்தா பேர் எனக்கு தெரியாது. 3 தலைமுறைக்கு மேல், அந்த 3 தலைமுறைகளுக்கு மேல் நாம் வாங்கி வைத்த கட்டடங்களும் சொத்துக்களும் நிலையாகுமா? நம் பிள்ளைகள் எல்லாம் வைத்து அனுபவிப்பார்களா? நீங்கள் மாடா மாளிகை, கோடா கோபுரம், 100 ஏக்கர் 500 ஏக்கர் பெரிய அளவில் சம்பாதித்து ஒரு 10 ஏக்கரிலே 1 ஏக்கர் அளவுக்கு வீடு கட்டி அதிலே குடியிருந்தால் கூட உனக்கு தேவை 8 அடி குழிதான் அல்லது மின்சார கம்பிதான். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் மனிதனுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் ஒவ்வொரு மனிதர்களும் உணர்ந்து நம் ரத்தம் நம் இனம், நம் ரத்தம் நம் இனம். எத்தனையோ பேர் வைத்தியத்திற்காக, எத்தனையோ பேர் வாங்க டாக்டர் பாலமுருகன் அவர்கள் கோவை மாவட்டம், நிச்சயம் அவர் கிட்டத்தட்ட 3-4 அவார்டு வாங்கியிருக்கார் அவருடைய சிறப்பான பணிக்கு. அவரும் நிறைய தொண்டுகள் செய்கிறார். வாங்க டாக்டர் மேல வாங்க. என் ரத்தம் என் சமுதாயம் என்று ஒவ்வொருவரும் சமுதாயத்தை கையில் எடுத்துக்கிறான், எல்லாரும் எடுத்துக்கிறான். ஆனா நம்ம ஆளுங்க தான் பின்வாங்கிடுறான். அட போப்பா, நமக்கு பொழப்பு இல்லையா, நம்ம எதுக்கு இந்த சமுதாயத்தை பின்னாடி போட்டு நம்ம ஆளுங்க தான் பின்வாங்கிடுறோம். ஆனால் ஒவ்வொருவரும் நம் சமுதாயத்தை கையில் எடுத்து அவர்களால் முடிந்த உதவி 90% உங்க குடும்பத்துக்கு செய்யுங்க. மாசத்துல 30 நாள் இருக்கு, 4 நாள் உட்காருங்க டாக்டர், 4 நாள் நம் சமுதாயத்திற்காக, வாரத்துல ஞாயிற்றுக்கிழமையோ சனிக்கிழமையோ நம் சமுதாயத்திற்காக செயல்படுங்கள்.
நான்லாம் என்ன எத்தனையோ பேர் சொன்னாங்க, 2 பொம்பளை பிள்ளைங்க. நானே யோசிப்பேன், நான் சொல்லுவேன், 3 தலைமுறை திண்டுக்கல்ல கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் சம்பாதித்த அங்குவிலாஸ் இருக்கிறான். மானாமுனா இருக்கா, இன்னைக்கு மானாமுனா பேரே இல்லை. ரெண்டாவது மூணாவது தலைமுறையில இன்றைக்கு அங்குலாஸ் 10,000 எங்கு பார்த்தாலும் சொத்து வைத்த அங்குலாஸ் அவர்கள் குடும்பத்தின் பேரே இல்லை. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், நன்றாக சம்பாதிங்கள், நன்றாக அனுபவிங்கள், நன்றாக இருங்கள், உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய செல்வாக்கும் உங்களுடைய குடும்ப வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவிற்கு வளரும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி சமுதாயத்திற்கு வாருங்கள். எத்தனையோ பேர் பெரிய பெரிய இடத்துல இருக்காங்க. இந்த சுண்டக்காமுத்தூர்லயோ இல்லது இந்த ஆலாந்துறையிலையோ, நான் ஏன் இப்படி எல்லாத்துக்கும் நிர்வாகிகளை போடுறேன்னா, எப்படியாவது 6வது மாசம், இந்த வருஷம் 6வது மாசம் 100 பிள்ளைகளை தமிழ்நாடு முழுவதும் 10வதுல 12வதுல டிகிரியில ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளைகளை 100 பிள்ளைகளை தேர்வு செய்து சென்னையிலோ அல்லது டெல்லியிலோ கொண்டு போய் படிக்க வைத்தால் 10 பிள்ளைகளாவது, 100 பிள்ளைகளுக்கு 10 பிள்ளைகளாவது IAS, IPS, IRS, IFS என்ற வரிசையிலே சைரன் காரிலே வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்பதற்காகத்தான் எல்லா ஊர்களுக்கும் சுற்றி வந்து ஒரு அமைப்பை உருவாக்குங்கள் என்று அந்த அமைப்பை உருவாக்குவதற்காக இந்த பாடுபடுகிறேன். சில பேர் சொன்னாங்க, இன்னைக்கு பொள்ளாச்சியை பூரா சுத்திட்டேன், பொள்ளாச்சியில ஒரு கிராமம் வராம போயிட்டு வந்துட்டேன். அதுக்கு எழுதினார் சதீஷ், யார் இந்த நடராஜன், எதற்காக பொள்ளாச்சியை சுற்றுகிறார், எதற்காக 6000 7000 ட்ரெஸ்ஸுகளை கொடுத்தார், அவருடைய நோக்கம் என்ன, சுயநலம் என்ன என்று கூட போட்டார்கள். எம்எல்ஏக்கு நிக்க போறார் பொள்ளாச்சியில. நான் ஏற்கனவே சேர்மனா இருந்தேன், மேயரா இருந்தேன். ஸ்டாலின் கூப்பிட்டு 2 இடம் எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாரு. ஆனால் கண் கூட வேண்டாம் என்று சொல்லி வந்தேன். ஏன்னா நான் வாங்கினா என்னை தோக்க வச்சிருவாங்க, நல்லா தெரியும் எனக்கு. நான் ஜெயிக்க வாய்ப்பு இருந்தாலும் கூட. அதையெல்லாம் விட்டுவிட்டு சமுதாயம்தான் நம் இலக்கு. நாம் இருக்கின்ற பிறப்புக்கு ஒரு பலன் வேண்டும். நேற்று விஜயேந்திரர் தூக்கி அவரு தலைவர் தலையில பால் குடத்தை வைக்கிறாங்க. போதும் நம்ம பிறந்த பழப்புக்கு பலன் அடைஞ்சிட்டோம்னு நினைச்சு. விஜயேந்திரர் மிகப்பெரிய மகான், 1 மணி நேரம் நம்மளை உட்கார வச்சு பேசினார். அப்படிப்பட்ட நம்ம பிறப்புக்கு கண்டிப்பாக இந்த ஆலாந்துறையிலேயோ சுண்டக்காமுத்தூரிலேயோ அல்லது கோவை மாவட்டத்திலேயோ அல்லது அங்க இருக்கின்ற பொள்ளாச்சி ஊர்களிலேயோ இன்னார் இருந்தார்கள், எதுவுமே செய்யாம போயிட்டாயா. இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, ஆடா என்னையா அவன் எம்எல்ஏ இருந்து என்னையா பண்ணா, ஒண்ணுமே செய்யலையா. இத்தனை பேர் இருந்திருக்கிறோம். என்னைய சொல்றாங்க, காலேஜ்னு ஒண்ணு ஆரம்பிச்சா நஷ்டத்தை தான் ஓடும். பணம் கருதி காலேஜ் ஆரம்பிக்கல. நாங்க பொள்ளாச்சியில ஒரு கமிட்டி போட்டு முதன் முதலாக பொள்ளாச்சியும் கோவையும் இணைத்து இங்க வந்திருந்தவங்க 2-3 பேர், நம்மளுடைய அங்கு அவர் அண்ணன் மச்சான் வந்து 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னாரு. அது 2-3 பேர் தரேன்னாங்க. பொள்ளாச்சியில 5 ஏக்கரை நாம் விரைவிலே வாங்கி ஒரு நிமிஷம் தான் பெருமாள் நினைச்சாங்க, திருவேங்கடம் நினைச்சா. இந்த வருடங்களுக்குள் எங்களுக்கு ஒரு பேர் வேணையா, நாடாருக்கு இருக்கு, அர்ஜென்ஸுக்கு இருக்கு, செட்டியார் நாகப்பட செட்டியாருக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு.
காலேஜ் இருக்கு. எங்க 24 மணி தெலுங்கு செட்டியார்களுக்கு என்று ஒரு கலைக்கல்லூரி இருக்கா தமிழ்நாட்டில்? இதுவரை இல்லை. அப்படிப்பட்ட கலைக்கல்லூரியை நம்மளுடைய இறப்புக்குள்ள ஆரம்பிக்க வேண்டும் என்று அதற்கு முன்னாடியே 3 ஊர்களில் ஒரு ஊர்ல சொல்லிட்டு இருக்கேன், 5 ஏக்கர் இடம் வாங்குங்க, நம்ம காலேஜ் ஆரம்பிச்சிடலான்ட்டு. காலேஜ் கட்டி கொடுக்கறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. டாக்டர் கூட அவர் முழுமையா கட்டி கொடுத்து அதுக்காக அவர் பயந்துட வேண்டாம். 20க்கு 20 40 கிளாஸ் ரூமுகள் மட்டும் கட்டி கொடுங்க. திருப்பதியில மாதிரி ரூம் கட்டின மாதிரி 20க்கு 20 40 கிளாஸ் ரூம் மட்டும் ஒரு 20 பேர் கட்டி அவங்க தாத்தா பேர் அம்மா பேர் போட்டுக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு 30 கிளாஸ் ரூம் வந்துருது. அதுக்கு தேவையான ஆவணங்கள் வந்துருது. லைசன்ஸ் வாங்கிடுறோம். 250 அடி உயரத்துல, 240 அடி உயரத்துல 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கலைக்கல்லூரி என்ற ஒரு போர்டை நிறுவுறோம் நம்ம. அதான் நிச்சயமாக வைராக்கியமாக நாங்கள் பாடுபட்டிருக்கின்றோம். ஏன்னா நம்ம இங்க வசதியா இருக்கிறவங்களை மட்டுமே சிந்திக்காதீங்க. இல்லாத ஏழை பிள்ளைகள் டிகிரி படிச்சா போதும், அது திறமை இருந்தால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகட்டும். படிப்புல லட்சம் கிட்டத்தட்ட சொல்ல போனா ஆயிரக்கணக்கான படிப்பு இருக்கு டாக்டருக்கு. ஒரு படிப்பு கிடையாது, ஆயிரக்கணக்கான டெல்லியில சேர்ந்து படிக்கக்கூடிய படிப்புகள் நிறைய இருக்கு. ஆயிரக்கணக்கான படிப்புகள். பெங்களூர்ல கூட நம்ம பொண்ணு சொல்லிச்சு, அட்வொகேட் கோர்ஸ் படிச்சாக்க டைரக்டாக ஐபிஎஸ் இது மேஜிஸ்ட்ரேட் போறது அளவுக்கு ஒரு கோர்ஸ் இருக்குப்பான்னு சொல்லிச்சு. அந்த மாதிரி நிறைய படிப்புகள் இருக்கு. அது பிள்ளைகள் எல்லாம் தெரியாம இருக்கு. அதுக்கெல்லாம் தெரிய வைப்பதற்கான வழிவகைகளை நாம் கொண்டு வருவதுதான் காலேஜ் ஆரம்பிக்கக்கூடிய திட்டம். அந்த காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகளை பொள்ளாச்சி மாநகரத்திலே, பொள்ளாச்சியில கோயம்புத்தூர் ரோட்ல எங்க கிடைச்சாலும் அதை வாங்கி அதை முழுமையாக யார் என்ன சொன்னாலும் சரி, டாக்டர்கிட்ட போய் ஐயா ஏழை பிள்ளை, இந்த வருஷம் ஃபீஸ் உங்க பிறந்த நாளுக்காக நீங்களும் உங்க மனைவி வந்து உங்க பேர்ல 26,000 ரூபாய் ஃபீஸ் கட்டுங்கன்னா அப்படி ஆட்களை ஒரு 1000 பேர்த்தை அந்த காலேஜில் படிக்க வைப்பதற்கு தேர்வு செய்யலாம் என்ற எதுக்காக நடத்துற காலேஜ் உங்களுக்கு? சாதாரணமாக இருக்கக்கூடிய வியாபாரிகள் கூட ஒரு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வைப்பதற்கு தயாராக வருவார்கள். அந்த திட்ட மதிப்பீடெல்லாம் செய்து அந்த கல்லூரி ஆரம்பிப்பதற்காக நாங்கள் வழிவகை செய்கிறோம். எங்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்கு போவதற்காகத்தான் இந்த இளைஞர் படையும் இந்த மகளிர் படையும் என்று நம்ம கவனம் பூரா இத்தனை ஜாதி மக்கள் இருக்கின்றார்கள், இத்தனை பேர் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட 2000 ஊராட்சிகளிலும் 650 பேரூராட்சிகளிலும் கிட்டத்தட்ட 14-15 மாநகராட்சிகளிலும் 236 எம்எல்ஏ தொகுதிகளிலும் நம் இன மக்கள் கிட்டத்தட்ட 200 எம்எல்ஏ தொகுதிகளிலே 5000 பேர், 2000 பேர், 10,000 பேர் என்று ஜெயிக்க வைக்கக்கூடிய அந்தஸ்தில் இருக்கின்றார்கள். இருந்த போதும் அரசு நம்ம கவனத்தை எடுத்துக்கொள்ளவில்லை என்ற ஒரே காரணத்தினால் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 25-30 மாவட்டங்களிலே ஊர்வலமாக ஆண் பெண்கள் அத்தனை பேரும் சேர்ந்து கோவை மாவட்டத்திலே கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர், ஒரு 50,000 பேர் சுண்டக்காமுத்தூரா ஒருத்தர் கூட வீட்டில் இருக்க வரணும். அதுக்காகத்தான் அந்த அமைப்பு. ஆமா, அந்த இது காவல்துறையா ஒருத்தர் கூட வீட்டில் இருக்கக்கூடாது. கோயம்புத்தூரிலே அந்த ரோஸ் கோர்ஸ்ல இருந்து ஊர்வலம் ஆரம்பித்தால் நம்ம ஏர்போர்ட் வரை ஊர்வலம் சென்று அங்கே நம்மளுடைய கோரிக்கையை நிலைநாட்டுவதற்கு இப்படி ஒரு 30 ஊர்களிலே எம் இனம் எங்கும் பரவி கிடக்கிறது. எம் இனத்தை காக்க அரசுடைய கவனம் தேவை என்று நாம் குரல் கொடுத்து இந்த கிடைக்கப்பெறாத எம்பிசிக்காக பலவாறாக போராடி அந்த எம்பிசியை பெறுவதற்காகத்தான் இத்தனை முறை நாங்கள் எல்லா ஒரு இரவு பகல் பாராமல் இந்த ஓராண்டு காலம் நான் எல்லா பேரும் நினைக்கலாம், சங்க கட்டடத்தை மீட்பதற்காக ஒரு 2-3 ஆண்டுகள் பாடுபட்டேன். நடராஜன் தெரியும், ஒவ்வொரு ஆதிக்கம் உள்ள ஆதிக்க சக்திகளிடம் சென்று பாடுபட்டேன். அதற்காக குறிப்புகள் எல்லாம் சொன்னேன். ஒரு பெரிய மாமனிதரிடம் சொன்னேன், 5 பேர்கள் சேர்ந்த பணக்காரர்கள் அந்த சங்க கட்டடம், ஏழைகள் காசு, ஏழைகள் மாநாட்டு காசு, ஒவ்வொரு ரூபாயாக போடப்பட்ட காசு, அதையெல்லாம் 13 ஏக்கர் நிலமாக அவன் வாங்கி அதை விற்று கணக்கு இல்லாமல் தின்று விட்டார்கள். அது இறைவன் பார்த்து என்ன கூட சொன்னாங்க. நான் கமிஷனர்கிட்ட போய் பேசினேன், எஃப்ஐஆர் போடு, யாரா இருந்தாலும் ஒரு இரவு தூக்கிட்டு வந்து வச்சிடறேன். நான் தான் மனசு கேட்கல, 92 வயசுல ஒரு மனிதனை அங்காளைப்பு செய்யக்கூடாது என்ற எண்ணத்திலே விட்டு விட்டேன் நான். அதே மாதிரி 5 பேர் நினைத்திருக்கிறார்கள், 6 பேர் நினைத்திருக்கலாம், ஆனால் காமாட்சி விடாது. இது ஏழைகள் சொத்து, சமுதாய சொத்து, ஒருபோதும் காமாட்சி விடாது. கண்டிப்பாக இது ஏழைகளுக்காக சொன்னா 12 மாடி கட்டி அவங்க 10 மாடி வச்சுக்கலாம், பணம் போட்டவங்க 2 மாடி மட்டும் யாசகம் தர்றாங்க. நடராஜன் தெரியும். அப்படிப்பட்டவர்களை நான் சொன்னேன், 10 லட்ச ரூபா போடுறதுக்கோ 30 லட்ச ரூபா போடுறதுக்கோ 40 பேர் 50 பேர் தயாரா இருக்காங்க. கேசிபி ஐயா, இந்த 40 பேரை 50 பேரை கட்டடத்துக்கு கொண்டு வாருங்கள், அப்பொழுதுதான் கட்டடத்தை யாரும் விற்க மாட்டார்கள் என்று போய் சொன்னேன். அதையெல்லாம் செய்ய முடியாது, நாங்களா தான் சாப்பிடுவோம், நாங்களா தான் விற்போம், நாங்களா தான் எடுத்துக்குவோம், உங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம்னாரு. சரி போயான்ட்டு தான் நான் வெளியே வந்துட்டேன். நான் இதான் நடந்தது. தலைமை சங்கத்திற்காக அல்ல, தலைமை சங்கத்திற்காக அல்ல, இந்த சங்கத்திற்காக அல்ல, எம் இனம் எம் சமுதாயம் விழித்தெழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். சங்கம் என்ன 10 சங்கம் யார் வேணா வச்சுக்கலாம், இந்த வச்சிருக்காங்க மகாஜன சங்கம், அந்த சங்கம், இந்த சங்கம், யார் வேணா வச்சுக்கலாம். எம் இனம் என்றைக்கு விழித்தெழுந்து வருகிறது. எம் இனத்தைச் சேர்ந்த வருஷத்துக்கு 10 பேர் ஒரு சைரன் கார்ல வந்து இறங்குவார்கள். இந்த ஆலாந்துறையில சைரன் கார்ல வந்து இறங்கி அந்த கோயில சல்யூட் அடிச்சா அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கெல்லாம் இவங்க கலெக்டர் ஆயிட்டாங்க, இவங்க போலீஸ் அதிகாரி ஆயிட்டாங்க சொல்லலாம்ல. ஒரு ஸ்டேஷன்ல போய் இன்னைக்கு நம்மளுடைய குணா அவர்களோ மற்றவர்களோ ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட போனா யாராவது ரெக்கமெண்டேஷன் தான் போகணும். நம்ம ஆளுங்க பிள்ளை எஸ்பியா இருந்துச்சுன்னா ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு தேவையா? கூப்பிட்டு சொன்னா அந்த இன்ஸ்பெக்டர் உடனே சொல்லுவாங்க. ஒரு 10 மாவட்டங்கள்ல, ஒரு 20 மாவட்டங்கள்ல ஆச்சரியப்படணும் தமிழகத்துல. ஏன்னா அதிநவீன மூளை படைத்தவர்கள் 24 மணி தெலுங்கு செட்டியார்கள், நல்லா படிக்கிற பிள்ளைகள் 24 மணி தெலுங்கு செட்டியார்கள். அப்படிப்பட்ட வைராக்கியம் படைத்த இந்த மாணவ செல்வங்களை உருவாக்கி கொண்டு வருவதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும். வந்தோம் போனோம் என்று இருக்காமல் நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த நேரத்தை சொல்லி மிக அருமையாக இந்த கூட்டத்தை எல்லாருக்கும் நம்ம ட்ரெஸ் கொடுக்கிறோம். இருந்து அமைதியாக, யாருக்கும் இல்லைன்னு சொல்ல, அமைதியாக இருந்த அந்த ட்ரெஸ்ஸுகளை வாங்கி மேலே இருக்கிறவர்களும் சரி, ஆண்களும் சரி, கீழே இருக்கிற பெண்களும் சரி, எங்களுடன் இணைந்து சமுதாயத்திற்காக சக்தி அவர்கள், சக்தி செந்தில் வந்திருக்காங்க உடுமலைப்பேட்டிலிருந்து. இருக்கையில உட்காருங்க. எங்களுடன் இணைந்து டாக்டர் ஐயா நமக்கு.